அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அற்புதங்களை நிகழ்த்தும் ஆடிப்பெருக்கு பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை ஒரு குறிக்கும் அற்புதமான நிகழ்வு. இதனை 18ஆம் பெருக்கும் என்று கூறுகிறார்கள். நதியை பெண்ணாக பாவித்து வணங்கும் ஒரு அற்புதமான நாள்தான் 18ஆம் பெருக்கு. அந்த வகையில் இன்று ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. புராணங்களில் கூறப்படும் ஆடி 18 என்பது மகாபாரதத்தில் நடைபெற்ற குருட்சேத்திர போரின் இறுதி நாளான 18வது தினத்தை குறிக்கிறது. குருட்சேத்திர போரின் முதல் நாள் பாண்டவர்கள் படைகள் அபிமன்யுவால் காக்கப்படும் பீஷ்மரின் அம்புகளால் பலத்த சேதமடைந்தது. உத்ரனும் ஸ்வேதனும் சல்லியனும் பீஷ்மராலும் கொல்லப்பட்டனர். பாண்டவர் படைகள் முதல் நாள் போரில் படுதோல்வி அடைந்ததை சரிகட்ட பீஷ்மரை கொல்ல அணிவகுத்தனர். ஆனால் கௌரவர் படைகள் பீஷ்மரை காத்து நின்று போரிட்டது. பீஷ்மரை கொல்ல சிகண்டியை போர்க்களத்தில் பீஷ்மருக்கு எதிராக நிறுத்தி போரிட கிருஷ்ணர் ஆலோசனை கூறினார். கிருஷ்ணரின் ஆலோசனையின்படி சிகண்டியை பீஷ்மருக்கு எதிராக போரிட போர்க்களத்திற்கு அனுப்பினர். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிகண்டையின் பின் இருந்து அர்ஜுனன் தனது அன்பு மலையால் பீஷ்மரின் உடலை சல்லடையாக துளைத்தெடுத்து அம்பு படுக்கையில் கிடத்தினான். இப்படி தொடர்ந்து 15 நாள் போர் நடக்க ஒவ்வொருவராக போரில் இறந்து கொண்டே வந்தனர். 16ஆம் நாளில் போரில் கௌரவர்களின் தலைமை படைத்தலைவராக கர்ணன் நியமிக்கப்பட்டான். கர்ணனின் தேரை சல்லியன் ஓட்டினார். கர்ணனின் போரில் லட்சக்கணக்கான பாண்டவர்களை கொண்டான். அடுத்ததாக அர்ஜுனன் தனது கூர்மையான அம்புகளால் கர்ணனின் தாக்குதலை தடுத்து நிறுத்தினான். கர்ணன் தர்மரையும் சகாதேவனையும் போரில் வென்றாலும் தன் தாய் குந்தியின் வழங்கியபடி, அதாவது வழங்கிய வாக்கின்படி கொல்லாமல் விட்டுவிட்டான் தர்மரையும் சகாதேவனையும். ஆயிரக்கணக்கான பாண்டவர்களை தனது கூரிய அம்புகளால் கொன்ற பின் அர்ஜுனை கொல்ல அம்பு மழை பொழிந்து கடுமையாக போரிட்டான் கர்ணன். ஒரு நேரத்தில் கர்ணன் அர்ஜுனனை கொல்ல அர்ஜுனன் கழுத்துக்கு குறிவைத்து நாகபாணத்தை ஏவினார். அப்போது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரை ஒரு அடி கீழே அழுத்தினார். அர்ஜுனனின் தேர் பூமிக்கு கீழ் ஒரு அடி இறங்கியது. அதனால் கர்ணன் ஏவிய நாகபாணம் அர்ஜுனனின் கழுத்தை தாக்காது அவன் தலைக்கவசை தாக்கியதால் அர்ஜுனனின் தலைக்கவசம் மட்டுமே கீழே விழுந்தது. கிருஷ்ணரின் போர் தந்திரத்தால் அர்ஜுனன் உயிர் பிழைத்தார். குருட்சேத்திர போரின் இறுதியில் கர்ணனின் தேர் சக்கரம் சகதியில் மாட்டிக்கொண்டது. கர்ணன் தேரை சகதியில் இருந்து மீட்கும் நேரத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனை கர்ணன் மீது அம்புகளை ஏவச் சொன்னார். இந்திரன் கர்ணனின் கவச குண்டலை தானமாக பெற்று கொண்டபடியால் தெய்வீக கவசம் இல்லாத கர்ணன் மீது செலுத்தப்பட்ட அர்ஜுனனின் கூறிய அம்புகள் கர்ணனின் நெஞ்சை சல்லடையாக துளைத்தன. அதனால் கர்ணன் போரில் மடிந்தான். அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்ட இந்த நாள்தான் 18ஆம் போர் என்று அழைக்கப்படும் ஆடி 18ஆம் நாளாகும். இப்படி ஒரு அற்புதமான நாள்தான் இன்றைய நாள். இன்றைய நாள் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெற்ற போரில் அதர்மம் என்றதற்கான நினைவாகும். தர்ம வழி நடந்தவர்கள் வெற்றி எப்பொழுதும் எந்த நிலையத்திலும் தெய்வம் என்று நம்மை காக்கும் என்பதற்கு ஒரு முக்கியமான சான்றாக ஏற்பட்ட நாள்தான் இந்த 18ஆம் நாளாகும். புதிதாக திருமணமானவர்கள் தங்கள் தாலியில் உள்ள மஞ்சள் சரடு கயிறை நீக்கிவிட்டு புதிய கயிறை மாற்றுவார்கள். இந்த நாளில் ஒரு புதிய தர்மம் தலை நிமிர்ந்து இந்த ஆடி 18ஆம் நாளில் கொண்டாடி புதிதாக அதர்மம் அளிக்கப்பட்டு தர்மம் வாழ்வில் செய்யப்பட்டு வந்தது. அதனால் இன்றைய நாள் ஒரு புத்தான தொடக்கமான நாளாக அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக ஒரு நன்னாளாக தொடங்கினார்கள். ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடப்படுகிறது. இதனை 18ஆம் பெருக்கும் என்றும் 18 என்றும் அழைக்கிறோம். பொதுவாக தமிழ் விழாக்கள் நாட்களின் எண்ணிக்கையில் அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு விழா மட்டும் ஆடி மாதம் 18ஆம் நாள் என நாளில் அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகவே இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. தென்மேற்கு பருவத்தில் பெய்யும் மழையினால் அனைத்து ஆறுகளும் நிரம்பி வழியும். இதே ஆற்று பெருக்கு என்பர். இதனால் உழவர்கள் நம்பிக்கையுடன் விதை விதைப்பர். இந்த சமயத்தில் நெல், கரும்பு போன்றவை விதைத்தால் தான் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். இதற்காக நதிகளை தெய்வமாக கருதி போற்றி மகிழ்ந்து பூஜை செய்து பின் உழவு வேலையை தொடங்குகின்றனர். இதனால் தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என பழமொழி உருவானது. இந்த தமிழ் பண்பாட்டின் ஒரு சிறப்பு வாய்ந்த பண்டிகைகளில் ஆடி 18ஆமும் ஒன்றாகும். மக்கள் ஆற்றங்கரையில் கூடி நின்று ஆற்று பெருக்கை கண்டுகளிப்பர். அன்றைய தினம் மக்கள் ஆற்றில் குளித்துவிட்டு ஆற்றங்கரையில் பூஜை செய்வதற்கு ஒரு இடத்தை பிடித்துள்ளனர். அந்த இடத்தை பசு ஜானத்தால் மெழுகி சுத்தம் செய்து அதன் மேல் வாழை இலையை விரித்து அகல் விளக்கேற்றி வைக்கின்றனர். மேலும் வழிபாட்டில் வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சம்பழம் படைத்து ஊதுபத்தி, கற்பூரம் காண்பித்து வழிபடுகின்றனர். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.